அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஈவினிங் டைமில் ஒரு காஃபியோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 150 கிராம் இருக்கும். நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தண்ணி ஊற்றி ஒரு 1 hour அப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த வெள்ளை உளுந்தை வந்து நீங்கள் வந்து 2-3 தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம ஊற வைக்கும்போது அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அந்த தண்ணியை ஊற்றி தாங்க நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 1 hour கழிச்சு தான் நான் பார்த்துருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நான் வந்து சேர்த்துறேன். தண்ணி கொஞ்சம் கூட நீங்கள் வந்து காட்டக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டுக்கிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு நம்ம அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி நீங்கள் வந்து அதிகம் காட்டிடாதீங்க. விட்டு விட்டு நீங்கள் வந்து பல்ஸ் விட்டு அடிச்சிங்கன்னா நல்லா பஃபியாக வரும் உங்களுக்கு இந்த உளுந்து. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் நான். அதிலே ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் அரிசி மாவு சேர்த்துட்ருக்குறேங்க. நெக்ஸ்ட்டு அதிலே ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சிக்கோங்க. ஃபுல்லாக அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதோட ஆட் பண்ணிவிட்டு 3 பச்சை மிளகாய் அதோட நறுக்கி போட்டுடுறேன். போட்டுட்டு அதுக்கு தேவையான சால்ட்டு நம்ம வந்து சேர்த்தலாம். அதுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் தாங்க இருக்கும். அந்த மாவோட நல்லா பஃபியாக வர வரைக்கும் நம்ம வந்து அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலோ இல்லை நமக்கே ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சாப்பிட்ணும் போல் தோணுனாலோ நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு காஃபியோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா பஃபியாக நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லா எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துடலாம். நீங்கள் இதை வந்து வடை மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலாங்க. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாகவும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் வந்துச்சு. பாருங்கள், நம்ம போடும்போது எல்லாத்தையும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா உள்ளே சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சாஃப்டாக இருந்துச்சு. ஈவினிங் டைம் ஆகிட்டாலே காற்று மழை அவ்வளோ தூரம் பயங்கரமாக பெஞ்சிட்ருக்குங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பட்டன் கரண்ட்டு போயிடுச்சுங்க. 8 மணிக்கு தாங்க கரண்ட்டு வந்தது. நான் அதனால் தேங்காய் சட்னி அரைக்கிறதை ஸ்கிப் பண்ணிட்டேன். நம்ம இந்த போண்டா மட்டும் போட்டு அப்படியே சாப்பிட்டாச்சுங்க, சூடாக ஒரு காஃபியோட. பாருங்கள், பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ தூரம் கிறிஸ்பியாக இருந்துச்சு. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது, அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதாங்க, செகண்ட் பேட்சும் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துருங்க. நீங்கள் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நம்ம போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது செம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.